செம்பை மத்திய ஒன்றிய திமுக சார்பில் பொது உறுப்பினர்கள் கூட்டம் திருக்கடையூர் மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகார் சட்டமன்ற தொகுதி செம்பனார் கோவில் திமுக மத்திய ஒன்றியம் சார்பில் பொது உறுப்பினர்கள் கூட்டம் திருக்கடையூர் தனியார் திருமண மண்டபத்தில் ஒன்றிய செயலாளர் அமிர்த விஜயகுமார் ஏற்பாட்டில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு திமுக ஒன்றிய அவைத்தலைவர் கோபால் தலைமை வகித்தார். வடக்கு ஒன்றிய செயலாளர் PM Anbazhagan, தெற்கு ஒன்றிய செயலாளர் எம் அப்துல் மாலிக், தஞ்சை மண்டல தகவல் தொழில்நுட்ப அணி பொறுப்பாளர் PM Sridhar, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், திமுக செயலாளர்கள், குழு உறுப்பினர்கள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் மயிலாடுதுறை மாவட்ட திமுக செயலாளரும் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினருமான நிவேதா எம் முருகன் கலந்து கொண்டு பேசினார். 2024 நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி தமிழகத்தில் 40க்கு 40 வெற்றி பெற செய்த கழகத் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு வாழ்த்துகளையும் நன்றியும் தெரிவித்து செம்பனார் கோவில் மத்திய ஒன்றியத்தில் முப்பெரும் விழாவை சிறப்பாக கொண்டாடுவது குறித்தும் மற்றும் கழக ஆக்கப்பணிகள் குறித்தும் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது.